Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி தன்னோட ரூமுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததை நினைச்சு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயோட ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ அதுல இருந்து எடுத்து பார்க்குறாங்க. அதுல விஜயோட பர்சனல் டைரிலாம் இருக்கு. அந்த டைரியெல்லாம் பிரிச்சு படிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா, சூர்யா வந்து எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்கிறாப்புல. ஆரம்பத்துல சின்ன வயசுல இருந்து இப்ப காவேரி கூட இருக்கிற வரைக்கும் எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாப்புல. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, விஜய்க்கும் ஃபோன் பண்ணி பாருங்க அப்படின்னு அதை வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ கால்லயும் காமிக்கிறாங்க. ஃபோட்டோவும் அனுப்பிச்சு விடுறாங்க. நம்ம விஜய் இருந்துகிட்டு எதுக்காக என்னோட பர்சனல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நான் அப்படிதான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் சேர்ந்து பிறக்க போற குழந்தையெல்லாம் வரைஞ்சு வச்சிருக்கிறாப்புல நம்ம விஜய். ரொம்பவுமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற சம்பவம் தான் முக்கியமான சம்பவம். இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு துணி கொடுக்கறதுக்காக நம்ம குமரன் போயிருக்கிறாப்புல. அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வெண்ணிலாவை அட்மிட் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. அப்ப வெண்ணிலாவோட தாய் மாமன் பசுபதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம குமரன் பாத்தர்றாப்புல. அதுல வெண்ணிலாவோட மாமா வந்து நீங்க தானே இப்படி இடிச்சு தள்ளிவிட்டு ஏன் எங்களை இப்படி இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால தான் இப்ப என் அக்கா என் அண்ணன் மவ வந்து இப்படி படுத்திருக்கா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரன் வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாப்புல. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் பேசுறது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம குமரன் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்படியே நைஸா போகாம நேரா வந்து பசுபதி கிட்ட வீரவசனமா பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு போறாப்புல. ஸோ நம்ம காவேரி கிட்டயும் ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிடுச்சு. அடுத்ததா குமரனுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.